அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் 4ஆம் தேதிங்க. இன்றைக்கி 444 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். இந்த நாளில் எந்த மாதிரி பயன்படுத்திக்கணும், எப்படியெல்லாம் கேட்டால் கேட்ட வரம் உடனே கிடைக்குங்கிறத குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ நேற்றே போட்டுட்டேன். மேலும் இன்று வியாழக்கிழமை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம் குறித்தும் காலையில் சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரே ஒரு விரலி மஞ்சள் இருந்தாலே போதும். ஒருவேளை உங்களுக்கு விரலி மஞ்சள் கிடைக்கல அப்படிங்கும்போது அதை வாங்கிட்டு வந்து வச்ச பிறகு ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு செய்ய முடியலன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம். நம்ம வீட்டில் வற்றாத பணவரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட செய்யுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதே குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உகந்த நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளில் நம்ம பணவரவுக்காகவும் நகை சேர்வதற்காகவும் எந்த பரிகாரம் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து நமக்கு சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் நம்ம சேனலில் வியாழக்கிழமன்று செய்யக்கூடிய நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்வு செஞ்சும் செய்யலாம். இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை கூட செய்யலாம். இந்த முறையை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் பணம் இல்லை அப்படின்னு சொல்கிற நிலைமையே வராது. கையில் வந்து தாராளமாக பணம் வந்து புரளும். மேலும் செல்வம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ அப்போ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்திலேருந்து ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த முறைக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே நம்ம ஃபாலோ பண்ண தேவையில்லை. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இப்போ ஒருவேளை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு கூட கை கால் முகம் கழுவிட்டு இதை நீங்கள் செய்யலாம். என்ன சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்ச பிறகு குரு பகவானையும் குபேரரையும் மனதார வேண்டிக்கிட்டு இதை வந்து செய்யுங்க. மற்றபடி நீங்கள் வெளியில் உட்காந்தும் கூட தாராளமாக செய்யலாம். மனதுக்குள்ளே வேண்டிக்கிட்டீங்கன்னாவே போதும். இது செய்யறதுக்கான பெஸ்ட்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த ஏஞ்சல் நம்பர் போர்ட்டல் ஓப்பன் ஆகிருக்கு இல்லையா, அதன்படி பார்க்கும்போது நமக்கு 4:44 செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரி டைமை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மாலை 5 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே இதை செஞ்சிங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். ஒருவேளை எங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து வரத்துக்கே 9 மணி ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு செய்யவே முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது.
இந்த 5 ரூபாயை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே செஞ்சு காட்டியிருக்கேன். குபேரருக்கு உரிய எண் அப்படிங்கிறது பார்க்கும்போது இந்த 5 அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்று வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால இந்த 5 ரூபாயை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல பணவரவில் மாற்றம் வந்து உண்டாகும். அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது எடுத்துக்கணும். கண்டிப்பாக வந்து நீங்கள் பச்சை நிறத்தை தான் பயன்படுத்தணும். ஒருவேளை உங்ககிட்ட பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அதை எப்போ வாங்குறீங்களோ வாங்கிட்டு வந்து வச்ச பிறகு ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறதுனா குடிச்சுக்கோங்க. மூச்சு நல்லா இழுத்து விடுறதுனா விட்டுக்கோங்க. மொத்தத்தில் நம்ம செய்கிற இந்த முறை மீது மட்டும்தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். தேவையில்லாமல் மனதில் எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா வந்து பரபர பரன்ட்டு தேய்ங்க. நான் மணி அட்ராக்ஷனுக்காக ஒரு ஆயில் வந்து செய்யும் முறை குறித்து சொல்லி கொடுத்துருந்தேன். அது செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஆயிலை இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டை பொடி இருக்குது இல்லையா, பட்டை பொடி எடுத்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் கலந்துக்கோங்க. பட்டை பொடி ரெடிமேடாக உங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்து அதை நல்லா ஒரு பவுடர் மாதிரி கல்லை வச்சு கொட்டியோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டோ ஒரு பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு பட்டை பொடியும் மஞ்சள் தூளும் தேவைப்படுது. பட்டைத்தூள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள்னே சொல்லலாம். மஞ்சள் தூள் அப்படிங்கிறது மங்களத்தை அள்ளி தருகின்ற குரு பகவானுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால இது ரெண்டும் ஒரே இடத்துல சேரும்போது நமக்கு பண வரவுல இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கி பணம் 4 திசைகள்ல இருந்தும் ஈர்த்து கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. பெஸ்ட்டான ஃபேஸிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளில் செய்கிற பரிகாரத்துக்கு நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பக்கம் பார்த்து உட்கார்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட கையில், அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை வந்து நம்ம சுக்கரமேடு அப்படின்னு சொல்லுவோம். பணவரவுக்காக இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்ட ஏஞ்சல் நம்பரையும் மணி அட்ராக்ஷன் நம்பரையும் எழுதும்போது நமக்கு ஃபாஸ்டான ரிசல்ட்டே கிடைக்கும். இங்கே வந்து நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சர்க்கிளில் எந்த ஒரு கேப்பும் இல்லாத மாதிரி பார்த்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு ஏதாவது வளையல் பயன்படுத்தி வரைகிறதோ இல்லை கையிலேயே அப்படியே ஃப்ளோவாக வரைகிறதோ உங்களுடைய விருப்பம். கோணல் மணலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கேப் இல்லாமல் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இது குரு பகவானுக்கு உரிய சிம்பல் அப்படிங்கிறது. அதாவது 2 மாதிரி போட்டு அதுக்கு மேலே 1 அப்படின்னு வந்துட்டு போடுங்க. பார்க்கறதுக்கு 24 மாதிரி தெரியும். இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு கீழே குபேரருக்கு உரிய இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பரை பற்றி உங்களுக்கு நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
5447959. குரு பகவானுக்கு உரிய இந்த நம்பரையும் பயன்படுத்தி இருக்கிறோம், குபேரருக்கு உரிய இந்த நம்பரையும் நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம் போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம 5 ரூபாய் நாணயம் வச்சிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இந்த சர்க்கிளுக்குள்ள, அதாவது குபேரனுடைய நம்பரையும் குரு பகவான் நம்பரையும் எழுதணும் இல்லையா, அது மேலே அந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ மஞ்சள் தூளையும் பட்டை பொடியும் வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து இந்த காசு மேலே அப்படியே வந்துட்டு போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காசை அப்படியே வந்து திருப்பிடுங்க. அதாவது இப்போ பட்டை பொடி மஞ்சள் தூளெல்லாம் இந்த காசுக்கு மேலே தானே இருக்கும். இப்போ நீங்கள் காசை வந்து திருப்பிடணும். திருப்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் தூளும் பட்டை பொடியும் அந்த எழுதியிருக்கிற நம்பர் மேலே வந்து விழும். விழுந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 5 ரூபாய் நாணயத்தின் மேலே உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், இதை வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த விரலை கொண்டு இந்த 5 ரூபாயை வந்து நீங்கள் அப்படியே ஒரே சர்க்கிளாக வந்துட்டு அப்படியே வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி விடுங்க. இப்போ நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் தூளும் பட்டையும் இந்த காசு மேலேயும் நல்லா அப்ளை ஆகும். மேலே நம்ம எழுதியிருக்கிற மேலே அந்த நம்பர் இது மேலேயும் நல்லா வந்து அப்ளை ஆகும். ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அப்படியே செஞ்சுட்டே இருங்க. இது செய்யும் போது அப்படியே உங்களுடைய கண்களை மூடி உங்களுக்கு தேவையான அளவு பணம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்ச மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த 5 ரூபாயை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் பெட்டியிலையோ இல்லை பர்ஸ்லேயோ வந்துட்டு பத்திரமா வச்சிருங்க. இதை செலவு பண்ணாத மாதிரி இடமா பார்த்து பத்திரமா வந்து வச்சிடுங்க. அதன் பிறகு உங்கள் கையில் இந்த மஞ்சள் தூளும் பட்டை பொடியும் ஒட்டிட்டு இருக்கும் இல்லையா, இதை நீங்கள் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய பீரோல பணம் வைக்கும் இடத்துல ஊதி விட்டுருங்க. பீரோல பணம் வைக்கும் பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறவங்க பணம் எங்கே வைப்பீங்களோ, அது உங்களோட ஹேண்ட்பேக்கோ பர்ஸோ எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் என்னைக்கு செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அதாவது வியாழக்கிழமை நாளாக இருந்தாலே போதும். ஆனால் இன்னைக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே சேர்ந்துருக்குது. அந்த 444ங்கிற ஏஞ்சல் போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்குது இல்லையா, அதனால் இன்னைக்கு செய்யும்போது இன்னுமே நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் பட் எஃபெக்டிவ் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.